ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.
அன்னை அருளாலே கேள்விகள் ஏதாவது இருந்தா கேட்கலாமா?
அம்பா, எனக்கு கேள்வி இருக்கும்பா.
ம்.
ஆஹ் அம்பா, இப்ப வந்து ஆஹ் தெய்வ தெய்வத்தோட சிலைகளுக்கு வந்து சிவன் வந்து அபிஷேக பிரியன், விஷ்ணு வந்து அலங்கார பிரியன் அப்படின்லாம் சொல்லி அலங்காரம் பண்றோம், அபிஷேகம் பண்றோம். அது எதுக்காக? நான் எ- தெய்வம் வந்து எதுவுமே எனக்கு வேணும்னு கேட்கல. ஆனா நம்ம வந்து அப்படி நிறைய பூவை வச்சு போட்டு அபிஷேகம் அவர் பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்காக அவர் பண்ணும்போது கஷ்டமா இருக்கு பாக்குறதுக்கு. விபூதியா போட்டு அவர் தலை மேல அந்த மாதிரி அபிஷேகம்லாம் அது எதனால பண்றோம்?
வழிபாட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஒன்று நம்முடைய மனதை உயர்த்துவதாக இருக்கும், இல்லை நம்முடைய உடல் வாழ்க்கைக்கே ஒரு வலிமையை கொடுக்கக்கூடியதாக, தூய்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது மாதிரியான பொருட்கள் தான் அபிஷேகத்தில் பயன்படுத்தப்படுகின்றன. அபிஷேகம், பூஜைகள் எல்லாமே தத்துவார்த்தமும் இருக்குது, ஒரு ஸ்தூலமான பிரயோஜனமும் இருக்குது. இப்போ உதாரணமாக பழங்களெல்லாம் நிறைய கலந்து பஞ்சாமிர்தம் பண்ணி முருகனுக்கு மட்டும் இல்லை, சிவராத்திரி அன்றைக்கி சிவ சிவனாருக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் ரொம்ப விசேஷம். அதுக்குன்னே ஒரு தனி மந்திரம் இருக்குது. இந்த பஞ்சாமிர்தத்தை உனக்கு படைக்கிறேன் அப்படின்னா என்ன, ப ஐந்து பழங்கள்லாம் சேர்த்து, ஐந்து க சாமான்கள் சேர்த்து இதை உனக்கு படைக்கிறேன். அது மாதிரி என்னுடைய பஞ்சேந்திரியங்களால் சாதாரணமாக என்ன பஞ்சேந்திரியங்களால் இந்த உலக புற உலக பார்க்கக்கூடிய நான் அந்த இந்திரியங்களை உன்னிடத்தே திருப்புகிறேன் அப்படிங்கிறது அதுக்கு தத்துவார்த்தம். இப்போ அவ்வளவு தத்துவார்த்தம் புரியாதவங்களுக்கு எப்படி இதை ப அபிஷேகம் பயன்படுறது அப்படின்னா, அந்த பஞ்சாமிர்தத்தை அபிஷேகம் பண்ணும்போது அவ்வளவு அதை பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. இப்போ நமக்கு பார்த்தா நிஜமாகவே நம்ம மேலே பஞ்சாமிர்தத்தை கொட்டினா ஊற்றினா ஐயோ எப்படி பிசு பிசுங்கும், எறும்பு ஊறிச்சுனா எப்படி வலிக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த சிவலிங்கத்து மேலே அந்த பஞ்சாமிர்தத்தை அப்படி வைக்கும்போது நமக்கு ரொம்ப இதாக இருக்குது. அதுவும் உங்களுக்கு இந்த ஸ்பட்டிகமாக இருந்தால் அது அப்படியே வழிஞ்சு நிற்கும், அதில் ஒட்டாமல், ஆனாலும் அதில் விழுந்து நிற்கும். அப்போது அது இறைவனுடைய பிரசாதமாகிவிட்டது, நமக்கு அது எல்லா நலன்களையும் செய்ய வல்லது அப்படிங்கிற ஒரு எண்ணமே நம்மளை மேன்மைப்படுத்துகிறது. ஆரம்ப நிலையில் இருக்கிறவர்களுக்கு இந்த அபிஷேக பொருட்கள் ஸ்தூலமாக மனதை உயர்த்துகின்றன. அதை பிரசாதமாக ஏற்பதும் அபிஷேகம் பண்ணும்போது அதை பார்ப்பதும் அது அவர்களுக்கு மனசுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து ஒருமுகப்படுத்தி தெய்வத்தை நினைக்க வைக்கிறது.
அப்படி நிறைய அபிஷேகங்கள்லாம் பார்த்து அப்புறம் மானசீகமாக அந்த அபிஷேகங்களெல்லாம் பண்ணி ஜப்பம் பண்ணி தியானம் பண்ணி அந்த தெய்வத்தை உள்ளத்தில் பார்த்து கொண்டு இருக்கும்போது அவரை வந்து நம்மளை மாதிரியே அவர் இருக்கிறாரே அப்படின்னு உணர தலைப்பட்ட பிறகு இதெல்லாம் போட்டு ஏன் அவரை சிரமப்படுத்தணும் அப்படின்னு தோணுது. அப்படி தியானம் பண்ணி கொஞ்சம் உள்ளே போனவங்களுக்கு தான் இது இதெல்லாம் சிரமம்னு தெரியும். அது வரைக்கும் இது ரொம்ப நல்ல ஒரு முறையில் இறைவனை வழிபாடு பண்ணிட்டோம், என்னென்ன அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு இதுக்கடுத்து இது இதுக்கடுத்து இதுன்னு அடுக்கி அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த சாறு அந்த சாறு எல்லாம் ஊற்றி பண்ணுவாங்க. அது எல்லாமே மனித வாழ்க்கையிலையும் பயன்படக்கூடியதாக இருக்கும். அந்த பிரசாதமாக அதை எல்லாருக்கும் கொடுக்கும்போது அது நல்லது. அது மாதிரி அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, பூஜைனா அர்ப்பணம்னு சொன்னால் அபிஷேகம்னு சொன்னால் எது எனக்கு சிறந்த பொருளாக கிடைக்கிறதோ அதை இறைவா உனக்கு கொடுக்கிறேன். அதுதான் யாகத்திலேருந்து சாதாரண பூஜை வரையிலும் நெய்வேத்தியத்தில் எல்லாத்துலேயும் அந்த தத்துவம் தான் இருக்குது. என்கிட்ட இருக்கக்கூடிய பெஸ்ட்டை இறைவா உன்கிட்ட கொடுக்குறேன், இதுதான் பூஜை. எனக்கு ஆடு வெட்டி சாப்பிட்றதான் பிடிக்கும்னா நான் உனக்கு ஆடு வெட்டுவேன். எனக்கு சக்கரை பொங்கல் பிடிக்கும்னா உனக்கு சக்கரை பொங்கலை நெய்வேத்தியம் பண்ணுவேன். எனக்கு பழங்கள் பிடிக்கும்னா உனக்கு பழம், எனக்கு ப பழங்களை உனக்கு நான் வந்து பஞ்சாமிர்தமாக அபிஷேகம் பண்ணுவேன். அப்போ எனக்கு தெரிந்த உயர்ந்ததை உனக்கு படைக்கிறேன். இதில் தொடர்ந்து ஈடுபட்டு வரக்கூடிய ஜீவனுக்கு எனக்கு என்னை விட எதையும் ரொம்ப பிடிக்கல. நினச்சி பாருங்க, அவரவருக்கு எதை ரொம்ப பிடிச்சிருக்கு, யாரை ரொம்ப பிடிக்கும், நான் அவரவரைத்தான். என்ன மற்ற உறவுகளை எவ்வளோ வேணால் சொல்லலாம், அவரவருக்கு அவரவரைத்தான் ரொம்ப பிடிக்கும், அப்புறம் தான் மற்ற எல்லாரும். அப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்றை, நான் மிக உயர்ந்ததாக கருதுகிற ஒன்றை இறைவா உனக்கு படைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எதை கொடுக்கணும் இறைவனுக்கு? நீ கொடுக்குற பஞ்சாமிர்தமும் என்ன நெய் அபிஷேகம் பால் அபிஷேகம் அதெல்லாம் விட பெரிய இது என்னன்னா உன்னையே கொடுப்பது. உன்னை என்பது எதை குறிக்கிறது? இந்த ஈகோ. இந்த ஈகோவை இறைவா உன்கிட்ட வைக்கிறேன். ஆடை வெட்டலை என் ஈகோவை வெட்டுறேன். அரிசி சமைக்கலை என் ஈகோவை சமைச்சு உனக்கு பக்குவப்படுத்தி உனக்கு அர்ப்பணம் பண்ணுறேன். இந்த பழங்களெல்லாம் நறுக்கி போட்டு அதில் தேனை விட்டு கற்கண்டை போட்டு நெய்யை விட்டு ஒரு கலக்கு கலக்கி அதை அப்படியே அழகாக எடுத்து இப்படி வைக்கிற மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்களெல்லாம் சேர்த்தெடுத்து உன்கிட்ட அர்ப்பணம் பண்ணுறேன் அப்படிங்கிறது கடைசியில் வரும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணணும். தேன் கலந்து பால் கலந்து என்ன எல்லாம் கலந்து தெவிட்டாமல் இனிப்பதுவேங்கிற மாதிரி திகட்டாமல் இனிக்கக்கூடியதுன்னு சொன்னால் அது இந்த இந்திரியத்தால் சுவைக்கப்படக்கூடிய இனிப்பாக இருக்க முடியாது. இந்திரியத்தால் சுவைக்கப்படுவது நிச்சயம் திகட்டித்தான் தீரும், போதும்னு ஒரு ஸ்டேஜில் வந்துடும். அபிஷேகம் பண்ணின பஞ்சாமிர்தத்தை எவ்வளோ சாப்பிட முடியும்? ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாமா?
அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. அப்போ அது திகட்டி போகும். ஆனால் இறைவன் திகட்டாதவர். அப்போ அவர் திகட்டாதவர்ங்கிறது தெரியணும்னு சொன்னால் நான் மனசை உயர்த்தினா தான் அது தெரியும். அப்போது இந்த வழிபாட்டு முறைகள் அவரவர் இருக்கக்கூடிய நிலையிலே இது உயர்த்தக்கூடியதாகவே இருக்கிறது. அதனால இந்த புற முறைகள் இப்படியெல்லாம் வச்சுருக்காங்க. அபிஷேகத்தாகட்டும் அலங்காரமாகட்டும், நாம் எது பெருசுன்னு நினைக்கிறோமோ அதை போடுறோம். வைரக்கிரீடம் சாத்தணும் பெருமாளுக்குன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் நம்மகிட்ட வைரக்கிரீடம் கேட்டாரா? அவன் சில பேர் வம்புக்கு கேட்பாங்க, வைரக்கிரீடம் கேட்டாரா அப்படின்னு. சரி, வைரக்கிரீடம் அவர் கேட்கல, அதனால் நீ அதை எடுத்துன்னு போவோம் பாக்கெட்டில் வச்சுக்கிறதா? அது அர்த்தம் இல்லை. அப்போது நமக்கு எது பெருசோ அதை கடவுளுக்கு கொடுக்கணும்னு தான் நம்ம ஆரம்பிக்கணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மனிதன் தியாகத்திற்கு பழக்கப்படுத்தப்படுகிறான். யாகங்கள் பூஜைகள் மூலம் மனிதன் தன்னுடைய பற்றுதலுக்குரிய பொருளை தியாகம் செய்ய பழகி கொள்ளுகிறான். அந்த தியாகத்தில் அவன் முன்னேறும் பொழுது அவனுக்கு உண்மையான பக்குவம் வருகிறது. அப்போது இறையருளை உணர்கிறான். இதெல்லாம் இல்லாமலே இறைவனோட நான் இனிமையாக உறவாடலாம் போல் இருக்கே அப்படின்னு அவனுக்கு தெரியும். அதனால் குருதேவர் சொல்லுவார், இது மாதிரி அலங்காரங்கள் அபிஷேக ஆராதனைகள்லாம் நிறைய இருக்கக்கூடியது வந்து ரஜோகுணம் மிகுந்தவர்களின் பக்தி. சத்துவகுணம் மேலோங்கி விட்டால் அவன் எப்படி பூஜை பண்ணுவானா, கங்காஜலத்தை கொட்டி ஓரிரு வில்வங்களை சமர்ப்பித்து விட்டு அப்படியே கண்ணை மூடி உட்காந்துருவான். இதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகிறது? கங்காஜலத்தை கொட்டி வில்வத்தை போட்டு விபூதியை பூசி லைட்டாக அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இப்படி கண்ணெல்லாம் விபூதி விழுந்தால் என்ன ஆறுது அப்படின்னு தோன்றுது இல்லை. அப்படி இல்லாமல் அழகாக நெத்தியில் மூணு கீற்றா போட்டு வேணும்னா நடுவில் இந்த கண் நெற்றி கண்ணை காட்டுற மாதிரி குங்குமத்தை வச்சு அப்புறம் ரெண்டு வில்வத்தை போட்டுட்டு அவன் பாட்டுக்கு உக்காந்து கண்ணை மூடி சிவோகம் சிவோகம்னு போயிடுவான். அப்போ நம்ம எந்த பக்குவத்தில் இருக்கோமோ அதற்கேற்ப தான் இறை வழிபாடும் அமையும். அதனால் அதை தப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லை, இதை விட மேலே போக முடிஞ்சால் போகிறது நல்லது தான்.
வேற என்ன கேட்கலாமா?
ம்
இப்போ துறவிகள், இப்போ நார்மலா ஆஹ் பெரியவர்கள் இறந்தா வந்து அவங்க பசங்க திதி கொடுக்கறது வழக்கம். இப்போ துறவிகள் அவங்களுக்கெல்லாம் சன்னியாசிகள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மகா பெரியவா இருக்காரு, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது அவசியமா இல்ல அவங்களுக்கு எப்படி?
இல்லை, அவங்களுக்கு திதியெல்லாம் கிடையாது. அதாவது சன்னியாசம் வாங்கும் பொழுதே அஷ்டஸ்ராத்தம் பண்ணணும், எட்டு வகையான ஸ்ராத்தங்கள் பண்ணணும். இல்லறத்தான் வந்து தன்னுடைய இறந்த முன்னோர்களுக்கு ஸ்ராத்தம் கொடுக்குற, தித்தி கொடுக்கறது, அதை ஸ்ராத்தம்னு சொல்கிறோம். ஸ்ரத்தையோடு அவன் செய்கிறான். என் கண்ணுக்கு தெரியாத நிலைக்கு போய்விட்ட அந்த முன்னோர்களுக்கு நான் இங்கே இருந்தவாறு இதை படைக்கிறேன், கடவுளே நீ இதை அவர்களுக்கு சேர்ப்பி அப்படின்னு சொல்லி பண்ணுறான். அதுதான் ஸ்ராத்தம். அதில் தேவர்களை நினைத்து கொண்டு நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். தெய்வங்கள், அதாவது தேவர்கள்ங்கிறது இந்திரன் முதலான தேவர்கள், தெய்வம்ங்கிறது மும்மூர்த்திகள், தெய்வங்கள் அப்படிங்கிறது, தெய்வம் அப்படிங்கிறது முழு முதற் கடவுள். இப்படி அப்புறம் முனிவர்களுக்கு இப்படி ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறோம். அம்மா அப்பாவுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருவான். கடைசியில் ஆத்மஸ்ராதம்னு தனக்கே அவன் ஸ்ராத்தம் பண்ணிடுவான். இந்த இனிமே நான் வந்து இந்த இந்த மாதிரியான கர்மாக்களில் ஈடுபட மாட்டேன், அதனால நான் கடைசியாக எனக்கு நானே செத்து போயிட்டேன், யாரும் இந்த பழைய ஆள் செத்து போயிட்டேன்னு சொல்லி செத்து போனவங்களுக்கு செய்கிற மாதிரி எனக்கும் ஒரு பின் தனக்கும் ஒரு பிண்டம் போட்டு கொண்டு விடுவான். அப்படி ஆத்மஸ்ராதம் பண்ணிட்டு எட்டு வகையான இந்த திதி கொடுக்குறதெல்லாம் செய்து முடிச்சுட்டு தான் சன்னியாசம் வாங்கிக்கிறோம். அப்போ இது ஒரு முற்றிலும் புத்தம் புது பிறவி ஆயிடுச்சு. அதனால அவர்களுக்கு திதி கொடுக்கறதுங்கிறது இல்லை. ஆனால் அவர்கள் சரீரத்தை விட்ட நாளை வந்து சீடர்கள் கொண்டாடுவார்கள். எப்படி? குறிப்பாக தென்னாட்டில், தமிழ்நாட்டில் குரு பூஜைன்னு அது ரொம்ப பிரசித்தமாக இருக்குது. அவங்க விதேக முக்தி அடைந்த நாள், அந்த மகான்கள் சரீரத்தை விட்டு சொரூபத்தில் கலந்த அந்த நாளை அவர்கள் பூஜைக்குரிய தினமாக கொண்டாடுகிறார். கொண்டாடுன வழிபாடுகள்லாம் நிறைய செய்து அவர்களை அன்னைக்கு அந்த குருவை நினச்சி வழிபாடு செய்து அன்னதானம் பண்ணி அவருடைய பெருமைகளை எடுத்து சொல்லி அவர் என்னென்ன நல்ல காரியங்கள் உபதேசங்கள் பண்ணியிருக்கிறாரோ அதையெல்லாம் நினைவுபடுத்தி கொண்டு இப்படியெல்லாம் வழிபடுவது குருவுக்கு செய்யக்கூடிய வணக்கமாக அந்த மகான்களுக்கு செய்கிறார்கள். அது வந்து அவர்களுடைய அந்த சாதாரண பாஷையில் சொன்னால் இறந்த தினத்தை அன்று. அப்போது உலக ரீதியில் பெற்றோருக்கு அந்த இறந்த முன்னோருக்கெல்லாம் நாம் வந்து தித்தி கொடுக்கறதுங்கிறது இல்லறத்தார் செய்யக்கூடியது. ஒரு ஞானி மகான் விஷயத்தில் அப்படி தித்தி கொடுக்குறதுன்னு அதை சொல்கிறதுல குரு பூஜைன்னு சொல்கிறோம். அந்த குரு பூஜைங்கிறதும் அந்த ஞானியினுடைய மகானுடைய திருமேனியை உயிர் பிரிஞ்சப்புறம் அதை வந்து எரிக்காமல் அப்படியே அதை அடக்கம் பண்ணி மேலே ஒரு கோயில் ஸ்தாபனம் பண்ணுறது, அதாவது சிவலிங்கமோ ஏதோ தெய்வ வடிவத்தை பிரதிஷ்டை பண்ணி அங்கே ஒரு கோயில் வழிபாடு பண்ணுவது, இது வந்து தெற்கத்தான். இது ரொம்ப பாரதத்திலேயே தெற்க இது ரொம்ப. வடக்க வந்து ஜெயந்தியை ரொம்ப முக்கியமாக கொண்டாடுவாங்க, பிறந்த நாளை ரொம்ப முக்கியமாக கொண்டாடுவாங்க. தெற்க வந்து குரு பூஜைன்னு அதை பண்ணுறோம் நம்ம. அப்படி ரெண்டுமே, ஆனால் குரு பூஜையும் நம்ம பண்ணுறோம். அதனால் தித்தி கொடுக்குறதுங்கிறது இல்லை, ஆனால் அவர்களை நினைத்து கொள்ளுவது அது இருக்குது, அது இருக்கணும்.
பின் வந்தவர்கள் அந்த மகானுடைய பெருமையை நினச்சி அவருடைய உபதேசத்தை நினச்சி தம்மை மேன்மைப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இது பயன்படுகிறது குரு பூஜை.
அம்பா வந்து இந்த வீட்ல வந்து பாட்டி தாத்தா அவங்க எல்லாம் வந்து பூஜைக்கு வந்து கரு கருங்காலி உத்ராட்ச மாலை எல்லாம் ஜபத்துக்கு யூஸ் பண்ணிருப்பாங்கல்ல அம்பா.
ஆ.
அது அவங்களுடைய காலத்துக்கு அப்புறம் அவங்களுடைய பேரன் பேத்தி அவங்க வந்து அதே மாலைய பயன்படுத்தலாமா இல்ல பயன்படுத்தக்கூடாதாம்பா?
அவர்கள் இறைவனை அடைந்தவர்கள், உணர்ந்தவர்கள், அனுபூதிமான்கள், மகான்கள்னா அதை பயன்படுத்தலாம். பக்தி ஸ்ரத்தையாக இருந்தாங்க, ஆனால் இன்னும் வாழ்க்கை லட்சியத்தை அடையலை அப்படின்னா அதை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறீங்களா?
ஆ ஆமாம்பா.
அவர்களுடைய படம் எப்படியும் வீட்டில் இருக்கும்ல, அந்த படத்துலேயே அந்த மாலையை போட்டு அப்படியே கும்பிட்டுறது அது பெஸ்ட்டு.
ஆமாம்பா. ஆ சரிம்பா, சரிம்பா.
வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா? முடிச்சுக்கலாமா? சரி, அப்போது நம்ம அன்னையார் பாடல் பாடி நிறைவு பாடல் பாடலாமா?
சாந் சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய்.
ஜெய்.